Welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இருந்துட்டு தீவிரமாக வந்து விசாரிக்கிறாங்க. என்னடா விசாரிக்கிறாங்க, எங்கே விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து போயிட்டு அவங்க வந்து இங்கே வந்து யாராச்சும் வந்து மல்லிகா விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, அப்படி வந்து யாரும் இல்லைங்களே மேடம், இந்த ஹாஸ்பிட்டல் வந்து யாரும் அந்த மாதிரி எல்லாம் வந்து வந்தது இல்லையே, நீங்கள் வந்து எங்கே யார் வந்து சொல்லி சொன்னாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து கேட்குறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ வந்து சமாளித்து அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சிசிடிவி கேமரா வந்து நாங்கள் வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, போய் பார்க்கலாமே, அங்கே இருக்கு பாருங்க, அதான் சிசிடிவி, உங்கள் வீட்டிலலாம் இதுக்கு முன்னாடி வந்து இருந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன நக்கலா இல்லை விக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரிசப்ஷனில் இருக்கிற ஆள் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஓ நீங்கள் வந்து வீடியோ வந்து கேட்டிங்களா, அது வந்து காட்டுறேன் மேடம், வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ வந்து பார்க்கறதுக்காக வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டரா இன்னைக்கு இந்த டைமு அந்த டைமு இந்த டைமு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அங்கேயும் வந்து குழம்பிக்கிட்டே வந்து இருக்காங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு டைம் இன்றைக்கெல்லாம் வந்து நான் வந்து பார்த்தே ஆகணும், வீடியோ வந்து பார்த்துட்டு தான் நான் வந்து போவேன், என்ன இது என்ன விஜய் படமா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வீடியோ வந்து பார்த்துட்டு தான் நான் வந்து போவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரிசப்ஷனில் இருக்கிறவங்களும் வந்து பயங்கரமாக வந்து திட்டிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் ராஜேஸ்வரிக்கு வந்து விடை வந்து தெரில. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவுக்கு வந்து அதுக்கு மேலே வந்து பைத்தியம் பிடிக்குது. நான் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் அடித்து சொல்லுவேன், ரேணுகா அக்கா தான் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தது, விஜய் மாமா தான் வந்து கார் ஓட்டிகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடி வந்து அன்னபூர்ணி இருந்தாங்க, மல்லி இருந்தாங்க, இவங்க எல்லாருமே வந்து இருந்தாங்க, ரேணுகா தான் வந்து முன்னாடி உக்காந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன் அப்படின்ட்டு நான் வந்து நல்லாவே வந்து பார்த்தனே அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு கான்ஃபிடென்ட்டாக நல்ல போல்டாக வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தும் வந்து ஒரு நர்ஸ் வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து ஃபோன் பண்ணி இங்கே தான் வந்து இப்படி தான் வந்து நடந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, அதை வந்து எப்படியாச்சும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுமே, இது வந்து என்னடா இது புதுசாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வந்து போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போனால் என்ன, ஹாஸ்பிட்டல் போகலன்னா இவங்களுக்கு வந்து என்ன வந்துச்சு, இல்லை என்ன தான் உங்களுக்கு வந்து கேடு நோக்காடு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து கோபம் வருது எனக்கு, பலார் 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 பலார்னு வந்து அந்த ராஜேஸ்வரியை வந்து இழுத்து அடித்து துவைச்சிடலான்னு வந்து தோணுது. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, ஏதோ வந்து நீ வந்து இருக்கிறதுனால தான் வந்து கதையாச்சும் வந்து நீ வந்து வந்துட்டு இருக்கும்போதே வந்து ஏதோ வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, அது வந்து ஓகே, விஜய் வந்து விஜய்க்கு வந்து யாரும் வந்து போட்டி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு ஆறுதலாச்சும் இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு வந்து ஆப்பு வந்து வச்சு விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல தோணுது. இந்த ரேணுகா வந்ததும் வந்தால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிம்மதியும் எல்லாமே வந்து போச்சுங்க. அவ்வளோ வந்து டென்ஷனாக இருக்குது, அவ்வளோ வந்து பிபி ஏறுது எல்லாருக்கும் வந்து ஒரு பக்கம். சரி ஓகே, எங்கன்னா வந்து ஏறிக்கிட்டு போகுது, எங்கன்னா வந்து எப்படியானா வந்து இருந்துட்டு போகிறாங்க, ஆனால் எப்படியாச்சும் வந்து இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடுறதுக்கும் வந்து முடியல நம்ம மல்லியால். அந்த லெவலுக்கு வந்து டென்ஷன் வந்து பண்ணி விடுறாங்க. இதுக்கு வந்து ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அந்த கதிரேசன், நிஷாவே வந்து எனக்கு வந்து பெட்டராக வந்து இருந்தாங்க. இவன் வந்து என்னை வந்து என் புருஷனை வந்து பங்கு போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து பயங்கர கோபம், பயங்கர டென்ஷன், பயங்கர கடுப்பு. ஆனால் இருந்தாலே வந்து அதை வந்து வெளியே வந்து காட்டிக்க முடியல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கோபம், அவ்வளோ வந்து வெறுப்பு, அவ்வளோ வந்து அப்படியே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கு இருக்காங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போய் நம்ம மல்லி இருந்துட்டு பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போகிறது என்ன, வக்கீலை வந்து போய் தேடுறது என்ன, அதுக்கப்புறம் வந்து வெண்பாவுடைய கஸ்டடி கேஸை வந்து எடுத்து நடத்துறது என்ன, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து மல்லி வந்து பண்ணுறாங்க. ஆனால் மல்லி வந்து புரிஞ்சிக்காத விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காரு. கேட்டால் வந்து நான் வந்து உன்னை வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து சொன்ன வார்த்தை வந்து உண்மைதான், உன்னை வந்து நான் வந்து என்றைக்கும் வந்து கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து டைலாக் வந்து பேசலாம். ஆனால் இருந்தாலும் வந்து கேட்கறதுக்கு வந்து அதெல்லாம் வந்து எப்படி தாங்க முடியல விஜய், தாங்க முடியல. நீங்கள் பண்ணுற துரோகம், நீங்கள் பண்ணுற அவமானம், நீங்கள் பண்ணுற எனக்கு வந்து கொடுக்குற வழிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாள் நீங்கள் வந்து பதில் சொல்லணும். அவள் வந்து ரேணுகா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன். மனோகர் அண்ணா வந்து நினைக்கிறது வந்து கரெக்டாக வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஆசையாக வந்திருக்கு. ஏன்னா மனோகருக்கு வந்து மைல்டாக வந்து டவுட் வந்துருச்சு, மைல்டாக இல்லை ரொம்பவே வந்து டவுட் வந்துருச்சு. இவெல்லாம் வந்து பைத்தியக்காரி மாதிரி வந்து நடிக்கிறது வந்து எனக்கு வந்து ஏதோ வந்து டவுட்டாக இருக்குது, இவ வந்து யாரோ வந்து சொல்லி தான் வந்து நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது அப்படின்ட்டு நம்ம மனோகருக்கு வந்து டவுட் வந்து வந்துருச்சு. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல சொல்ல முடியாமல் அப்படியே வந்து கடுப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து வெறுப்பாக என்ன சொல்கிறது விரக்தியாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வேறு ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கி விட்டாங்க நம்ம அன்னபூர்ணியம்மா. அது என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு இன்பச் செய்தி வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.